வணக்கம். இன்றைக்கி ஒபிஎஸ் வந்து செய்தியாளர் சந்திக்கும் போது விரைவில் சசிகலாவை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்போ சந்திக்க போகிறாருன்னே தெரியல. ஏன்னா இது ரொம்ப வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு சசிகலாவை சந்திக்க போகிறேன்னு. சசிகலாவுக்கு இவர் பலமுறை தூதும் விட்டார். திருச்சி மாநாட்டுக்கே வந்து சசிகலா வரணும்னு சொல்லும்போது திவாகரன் வந்து கொஞ்சம் சசிகலாவுக்கு சில விஷயங்களை சொல்லி போகாதீங்கன்னு தடுத்துட்டார். அதே போல் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், சசிகலா எல்லாருமே ஒரு ஒபிஎஸ் 3 பேருமே ஒரு இடத்துல சந்திக்கிற மாதிரி இருந்தது. வைத்திலிங்கம் இல்லை திருமண விழாவில், அதுலேயும் சந்திக்க முடியாமல் போயிடுச்சு. இது மாதிரி தள்ளி போய்கிட்டே இருக்குது. இப்போ ஒபிஎஸ் வெளிப்படையாக சொல்கிறாரு சசிகலாவை சந்திக்கிறதுக்கு. ஆனால் சசிகலாவுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருந்துகிட்டே இருக்குது. ஸோ ஒபிஎஸ் ஒருவேளை நம்ம சந்திச்சோம்னா நமக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்குள்ளே இணையிறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிரும் அப்படிங்கிறனால இவ்வளோ நாள் காத்திருந்தாங்க. எடப்பாடி பழனிசாமி சசிகலாவை சட்டையே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையெல்லாம் மாறி போயிடுச்சு. இப்போ வந்து அதிமுக தொடர்ந்து தோல்வியை சந்திச்சுட்டே இருக்கும்போது நான் ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறேன் அப்படின்னு சசிகலாவும் சொல்லியிருக்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா பாஜக பின்னாடியிலேருந்து இயக்குது அப்படின்னு சிலர் சொன்னாலும் அது உண்மையாக இருக்கிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் ஒபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இது மாதிரி பிரிஞ்சு போனவங்க, பெங்களூர் புகழேந்தி, கேசி பழனிசாமி இவங்க எல்லாமே ஒருங்கிணைந்து ஒரு அதிமுக உருவாக்கலாம்ல, எல்லாருமே சேர்ந்து எடப்பாடி பழனிசாமி வெளியே தள்ளலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் திடீர்னு ஓபிஎஸ்எம் செய்தியாளர் சந்திப்பில் இப்படி பேசியிருக்கிறார், விரைவில் சசிகலாவை சந்திக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. விரைவில் சந்திக்கணும், அவசியமாக சந்தித்து செயல்படணும். ஏன்னா உள்ளாட்சி தேர்தலாம் வரப்போகுது. உள்ளாட்சி தேர்தலில் இவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு சைடு அவர் கிளம்பிக்கிட்டு இருக்கிறாரு. இங்கிட்டு ஒபிஎஸ் வந்து இப்போ தான் நாங்கள் சசிகலாவை சந்திக்க போகிறோம் இப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. விரைவில் சந்தித்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலையில் இறங்கணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி இவங்களை சேர்க்கவே மாட்டேன்னு சொல்லிட்டார். ஏன்னா பெங்களூர் புகழேந்தி, கேசி பழனிசாமி, ஜேடிஜே பிரபாகர் இவங்க எல்லாமே கடிதம் போட்டிருந்தாங்க எல்லாத்துக்குமே, வாங்க பேசலாம், டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ரோட்டில் போகிறவங்களெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நான் ஏன் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டார். இது வந்து ரொம்ப மன கஷ்டமாக போச்சு பெங்களூர் புகழேந்திக்கெல்லாம். நான் எப்படிப்பட்ட ஆள், ஒசூர்லேருந்து பெங்களூர் வரைக்கும் என்னுடைய செல்வாக்கு என்னன்னு கூட அவருக்கு தெரியல எடப்பாடி பழனிசாமி. நான்லாம் கட்சியில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமியெல்லாம் கட்சியில் இருந்தாரான்னு கூட தெரியல. அந்த மாதிரி இருந்தவர் இன்னைக்கு இப்படி பேசுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சியில் நினைக்கிறாங்க. அதிமுக வந்து ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் நிர்வாகிகள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமி கண்ட்ரோலில் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் துட்டை கொடுத்து அப்படியே கையில் வச்சுக்கிட்டே இருக்கிறார். யாரும் நகர மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பணம் வருது இந்த சைடு, அந்த சைடு பணம் வரல. ஆனால் ஒரே ஒருத்தவங்கள்ட்ட தான் இருக்குது, அது சசிகலாட்ட இருக்குது. சசிகலா செலவு பண்ணலாம், சசிகலா செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சசிகலா தலைமையில் அதிமுக ஒருங்கிணைக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த செதறி கிடக்கிற அதிமுக தலைகள் எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சசிகலா இன்னும் சரியான ஒரு மூவ் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி தோணுது. இப்போ ஒபிஎஸ் சொல்லியிருக்கிறாரு, நான் சசிகலாவை விரைவில் சந்திச்சு ஒரு மாதிரி எல்லாம் பேசி ஒருங்கிணைந்த ஒரு அதிமுக உருவாக்குறதுக்கான முயற்சியில் இறங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டார். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இவங்களை யாருமே சேர்க்கிற மாதிரி இல்லை. இல்லை நான் கட்சி ஒருங்கிணைந்து கட்சியை வந்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்காக நான் எந்த விதமான தியாகமும் செய்ய தயார் அப்படின்ட்டார் ஒபிஎஸ். அதுக்கப்புறம் என்ன இருக்குது எடப்பாடி பழனிசாமிக்கு?
அவருக்கு வந்து துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுத்துட்டு சேர்த்துருக்க வேண்டியதானே? அவர் ஒபிஎஸ் ஒத்துக்குவார்ல, இது மாதிரி பொதுவெளியில் துணை பொதுச் செயலாளரை ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் ஓகேன்னு சொல்லியிருப்பார். ஆனால் இவங்க எடப்பாடி பழனிசாமி ஏன் வேணாங்கிறாருன்னே தெரியல. ஒபிஎஸ் வந்து ஒரு தேவையில்லாத லக்கேஜ், ஜெயகுமார் பாஷையில் சொன்னோம்னா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சசிகலாவையும் அந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒன்று வச்சிருக்கிறாரு. அதனால் அவர் வந்து அதை பெருசாகவே எடுத்துக்கல. என்னை கட்சியிலேயே நீங்கள் சேர்க்க வேணாம்டா, நானே வந்து ஜெயிச்சு நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை ஆட்சியில் அமர்த்துறேன்டா அப்படிங்கிற மாதிரி அவர் தனியாக கிளம்பிட்டார். இந்த மாதிரி சமயத்தில் இப்போ ஓபிஎஸ்க்கு தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒபிஎஸ் கூட இருந்த பெங்களூர் புகழேந்தி, ஜேடிஜே பிரபாகர் இவங்க எல்லாமே பிரிஞ்சு போய் அதிமுக ஒருங்கிணைப்பு குழுன்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டாங்க கேசி பழனிசாமியோடு சேர்ந்து. அது என்னாச்சுன்னு தெரியல. இவர் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இதோட ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒபிஎஸ் நிலைமை இப்படி தான் இருக்குது. அதிமுகவோட ஒருங்கிணைப்பாளர் இருந்தவர் இப்போ அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ஒபிஎஸ் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு மாறி போயிருக்கு. ஒருவேளை இப்படியே இருந்தாலுமே இதை ஒரு கட்சியாக பதிவு பண்ணி அவருடைய செல்வாக்கு என்ன ஏது அப்படிங்கிறத காட்டலாம்ல ஒபிஎஸ். அடிக்கடி வந்து செய்தியாளர் சந்திப்பில் வந்து நான் சசிகலாவை சந்திக்க போகிறேன், இருங்க பொறுங்க, ஒரு 3 மாதம் பொறுங்க, அரசியல் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறாரு. ஒரே விஷயம், எடப்பாடி பழனிசாமி, சசிகலா, ஒபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க 3 பேரையும் சேர்க்க போகிறதில்ல, கண்டிப்பாக தெரிஞ்சு போச்சு. இவங்கள ஆதரவு மனநிலையில் இருக்கவங்களையும் சேர்க்க மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அப்போ எடப்பாடிக்கு எதிராக செயல்பட்டு தான் ஆகணும், ஏதாவது அதிரடியாக செயல்படணும், அந்த முடிவை எடுக்கணும். ரெண்டாவது வந்து எடப்பாடியை நம்பக்கூடாது முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பாஜகவையும் நம்பக்கூடாது. பாஜக இவங்களை வச்சு கேம் விளாடுது அப்படிங்கிறபோது கண்டிப்பாக வந்து இவங்க வந்து ஏதாவது ஒரு அதிரடி முடிவு எடுத்து டப்புன்னு ஒரு செயல்படணும். சசிகலா கையில் காசு இருக்கா, செலவு பண்ணி அங்கிட்டு ஒரு 25 எம்எல்ஏ 30 எம்எல்ஏ தூக்கிட்டு வந்து இங்கிட்டு வச்சு கட்சியை உடைச்சா பாஜக பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி அதிரடியாக இறங்கி செயல்படுறவங்கள தான் பாஜகவே விரும்பும். ஒபிஎஸ் மாதிரி ஒரு சாஃப்டான ஒரு அரசியல் பண்ணுறவங்கள பாஜக விரும்பாது. இதை ஒபிஎஸ் புரிஞ்சுக்கிட்டு செயல்படணும்னு சொல்லிட்டு ஒபிஎஸ் ஆதரவாளர் எல்லாருமே சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.